தாளமுக்க பிரதேசமானது இலங்கையின் வடகரையை அண்மித்ததாக நிலை கொண்டுள்ளது. இது மேலும் தீவிரமடைவதுடன் மேற்கு வடமேற்கு திசையை நோக்கி நகரும் என எதிர்பார்க்கப்படுகின்றது. இந்த தாளமுக்க பிரதேசமானது தாளமுக்கமாக விருத்தி அடைவதுடன் இன்று மாலை தமிழ்நாட்டின் வடகரையை மற்றும் தென்னாந்திர பிரதேசங்களினூடாக நகர்ந்து செல்லும். மத்திய சப்ரகமுவ மேல் வடமேல் மற்றும் தென் மாகாணங்களிலும் அத்துடன் யாழ்ப்பாணம் மற்றும் மன்னார் மாவட்டங்களிலும் அடிக்கடி மழை அல்லது இடியுடன் கூடிய மழை பெய்யக்கூடும். இப்பிராந்தியங்களின் சில இடங்களில் 75 மில்லிமீட்டர் வரையிலான ஓரளவு பலத்த மழை பெய்யக்கூடும். நாட்டின் ஏனைய பிரதேசங்களில் பிற்பகல் 1 மணிக்கு பின்னர் மழை அல்லது இடியுடன் கூடிய மழை பெய்யக்கூடும். மத்திய மலை பிராந்தியத்தின் மேற்கு சரிவுகளிலும் வடக்கு, வடமத்திய, வடமேல், மேல் மற்றும் தென் மாகாணங்களிலும் அத்துடன் திருகோணமலை மாவட்டத்திலும் மணித்தியாலத்துக்கு சுமார் 30 முதல் 40 கிலோமீட்டர் வேகத்தில் அடிக்கடி ஓரளவு பலத்த காற்று வீசக்கூடும்.